எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுல, எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல, எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல அப்படின்னு காலங்காலமா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் ஒழிய வெற்றி என்பது கண்ணுக்கு எட்டின தூரம் வரை இல்லை. உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை அரவணைத்து நல்ல பாதைக்கு, அரசியல் பாதைக்கு இழுத்து செல்ல வேண்டிய தலைமை பிசிறு என்றும் என்றும் வேசி மகன் என்றும் கூறுவதை இப்படி எண்ணற்ற காரணங்களின் அடிப்படையில நாங்கள் விலகுவதாக முடிவெடுத்து அண்ணன் வேல்முருகன் அவர்களிடம்தான் வரணும், அதுதான் சால சிறந்தது. கட்சி துவங்கி பதினைந்து ஆண்டுகள் ஆகுது, எட்டு சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்க முடியுது. இன்னைக்கு ஒரு புது பிளேயர் வந்திருக்கிறார், விஜய். உங்களுக்கான அத்தனை விடைகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதற்கான விடை கிடைக்கும். திறமையற்ற நிர்வாகிகளுடைய குழுமமா நாம் தமிழர் கட்சி விளங்குது. இதை எதற்காக சொல்றோம்னு சொன்னா, தொண்டர்களே இல்லாத முற்றிலும் மாநில நிர்வாகிகள் கொண்ட ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மாறிட்டு இருக்கு. அங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர்கள், பக்கத்து வீட்டினருக்கு கூட அறிமுகம் இல்லாதவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு கொடுக்கப்படுது. நாங்களும் தேர்தல் களத்திற்கு செல்கிறோம் என்ற அடிப்படையில் தான் வேட்பாளர்கள் அங்க உறுதி செய்யப்படுதே தவிர வெற்றியினுடைய நோக்கத்திற்கோ அரசியல் கட்சியாக தன்னை பிரதிபலிப்பதற்கோ அங்க எந்த வகையான அடிப்படையும் இல்லை என்பதை நாங்கள் வலுவா உணர்ந்தோம். பல்வேறு கார காலகட்டங்கள்ல முன்னிற்கும் பின் முரணாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை வந்து பத்திரிகையாளர் நீங்கள் நன்கு அறிவீங்க. உதாரணமா, ஐயா பெரியாரினுடைய மாணவன் என்று அண்ணன் அவர்கள் சொல்வார். பின்பு பெரியார் அவர்களையே பெரியாரிசத்தையும் வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம் என்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே தமிழகத்துல இல்லை, மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாங்க தான் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய கட்சி என்று சொல்லுவாங்க. பிறகு எடப்பாடி பழனிசாமி என்னுடைய சித்தப்பா, தூய தமிழர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டுவார். ஐயா ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் மிகவும் கேவலமாக மேடைகள் தோறும் பேசுவாங்க. ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களிடம் இணக்கமாக மாமன் மச்சான் என்று உறவு பாராட்டுவார். இதை கிராமத்துல நம்ம ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, ஆடு பகை குட்டி உறவுன்னு. அது போல ரஜினிகாந்தை ஒரு நடிகராக தான் பார்க்கணும், அவர் அரசியல் களத்திற்கு வரக்கூடாது. ரஜினியை ஓட ஓட அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்துல விரட்டுவேன் என்பார். பின்பு ரஜினியை சந்திப்பதற்காக அவர் வீட்டில் கால் கடுக்க நிற்பார். இதெல்லாம் தமிழ் தேசியத்துல வருது.
அருமைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை என் அன்பு தம்பி, என் அன்பு தம்பியும் நானும் இணைந்தால் தமிழகத்தினுடைய தலைவிதியே மாற்றி அமைப்போம் என்பார். பின்பு கேடுகெட்டவன், வலதுபுறம் இருந்தால் இடதுபுறம் நின்றால் அடிபட்டு சாவான், எந்த கொள்கையும் இல்லாதவன் என்று சொல்லுவார். காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு என்ற முன்னிற்கு பின் முரண்பான பேச்சுகளால் நகைச்சுவைக்கு உள்ளாக்கப்படுது. அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் அத்தகைய பேச்சு ஏச்சு இழி சொல்லுக்கு உட்பட வேண்டிய நிலை ஏற்படுது. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தொகுதிகளிலும் தன்னிச்சையாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிமுகப்படுத்தி நிற்குது களத்துல. எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுல, எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல, எங்களுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல அப்படின்னு காலங்காலமா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் ஒழிய வெற்றி என்பது கண்ணுக்கு எட்டின தூரம் வரை இல்லை. கட்சி துவங்கி பதினைந்து ஆண்டுகள் ஆகுது, எட்டு சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்க முடியுது. ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெல்ல வேண்டும் என்றால் விழுகின்ற வாக்குல நாற்பது புள்ளி ஒரு சதவீதம் நாற்பத்தி மூணு சதவீதத்திற்கு மேல பெறணும். பெற்றால்தான் அவர் வெற்றி பெற முடியும். எட்டு சதவீதம் வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறுவது எப்போது என்ற கேள்வியை பத்திரிகையாளர்கள் முன்னாடி உங்களுக்கு வைக்கிறோம். உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை அரவணைத்து நல்ல பாதைக்கு, அரசியல் பாதைக்கு இழுத்து செல்ல வேண்டிய தலைமை பிசிறு என்றும் என்றும் வேசி மகன் என்றும் கூறுவதை பார்வையாளர்கள், பொதுமக்கள், வாக்காளர்கள் ரசிக்கல. இப்படி பல்வேறு முரண்பாடுகள். இதை நாங்கள் அடுக்குனா இன்னும் மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பேச வேண்டியிருக்கும். அதனால இப்படி எண்ணற்ற காரணங்களின் அடிப்படையில நாங்கள் விலகுவதாக முடிவெடுத்து, எப்பயுமே தமிழ்நாட்டில் இரண்டு தத்துவங்கள் இருக்கும். திமுகவையும் திமுகவினுடைய கொள்கையை பிடிக்காதவர்கள் அதிமுக, தேசிய கொள்கையை தழுவுபவர்கள் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை தழுவக்கூடியவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இப்படி எல்லாத்துலயும் இரண்டு தத்துவங்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய பாதையில பயணம் பண்ணக்கூடியவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகக்கூடிய நாங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களிடம்தான் வரணும். அதுதான் சால சிறந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பயணத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக கட்சிகள்ல வலுவான கொள்கைகளையும் வலுவான தலைவராகவும் சட்டமன்றத்துல எளிய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து சொல்லக்கூடிய, உறக்க சொல்லக்கூடிய குரலாகவும் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய குரல் இருக்கு. வருங்காலத்தில் அண்ணன் வேல்முருகன் பார்வை எங்கு செல்கிறதோ அவர்கள்தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை உருவாகும்.
சார் வந்து பிஜேபியுடைய டைரக்ஷன்ல சீமான் செயல்படுறதா ஒரு சந்தேகம், ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதை பத்திரிகையாளர் நீங்களே பல கூட்டங்கள்ல பார்த்திருப்பீங்க. மேடைகள் தோறும் பிஜேபியை எதிர்ப்பார். பின்பு பிஜேபியினுடைய முகமாக, தமிழகத்தின் முகமாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை போய் சந்திப்பார். சந்திச்சுட்டு வந்தோன்னா உங்களை மாதிரி பத்திரிகை ஊடக நண்பர்கள் கேட்பாங்க. கேட்கும்போது சங்கி என்றால் சக நண்பன் என்று மலுப்பலாக பதில் சொல்வார். இதெல்லாம் தமிழ் தேசியத்துல வருது.
தலைமை பண்பே இல்லைன்றீங்க, பிளஸ் கட்சியில தொடர்பு இல்லைன்றீங்க. அஞ்சு வருஷமா பயணிக்கும் போது இதெல்லாம் தெரியுது, இப்பதான் தெரியுது.
இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு காலம் ஒரு நேரம் இருக்குல்ல, உடனே நம்மளால விளங்கிட முடியாதுல்ல. ஒரு ப ஒரு ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் பிஏ பட்டம் பெறணும்னா தொடர்ந்து அதற்கான காலகட்டம் இருக்குல்ல. அது போல நாங்கள் வந்து விட்டில் பூச்சிகளாக அண்ணன் அண்ணனுடைய தத்துவத்தை நோக்கி சென்றோம். ஆனால் இன்று ஐந்து ஆண்டுகள் ஆச்சு. ஐந்து ஆண்டுகள்ல கட்சி நான் வந்து நின்ற இடத்திலேயே நிற்கிறேன். ஒரு ஒரு மில்லி மீட்டர் கூட நகரலை. சரி, நான் தான் நகரல, கட்சி நகர்ந்திருக்கா அப்படின்னா கட்சியும் நகரலை. நீங்க நோட்டா ஐந்து ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கு. நோட்டாவிற்கு யார் பிரச்சாரம் செய்தாங்க? நோட்டாவிற்கு என்று ஒரு முகம் உண்டா? ஆனால் நோட்டாவிற்கும் ஐந்து லட்சம் வாக்குகள் தமிழகத்துல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பதிவானதை நீங்க அறிவீங்க. அது போல ஒரு களத்துல நிற்கிற ஒரு பிம்பமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு அளித்த வாக்குகள் தான் நோட்டாவை போன்று. இன்னைக்கு ஒரு புது பிளேயர் வந்திருக்கிறார், விஜய். உங்களுக்கான அத்தனை விடைகளுக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதற்கான விடை கிடைக்கும். கட்சியில வந்து தொடர்ந்து பயணம் பண்ண விருப்பம் இல்லை என்பதையும் தலைமையினுடைய மெயில் ஐடிக்கு நான் என்னுடைய செய்தியை அனுப்பியிருக்கேன்.